Muthu-வை சிக்க வைக்கிறதுக்கு ரோஹிணி வந்து சூழ்ச்சி பண்ணுறா. அதை Meena வந்து எப்படி காப்பாற்றுறாங்க அப்படின்றத இந்த எபிசோட்டை வந்து நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் Arabian Aani சேனலில் வந்து போடுற வீடியோவை நீங்கள் பார்க்குறீங்கன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Muthu-வை சிக்க வைக்கணும்னு வித்யாவை வச்சு ரோஹிணி வந்து புதுசாக ஒன்று ட்ரை பண்ணுறா. அது லாஸ்ட் மினிட்ல Meena-னால வந்து ஸ்டாப் ஆகுது. ரோஹிணியும் வித்யாவும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. முத்து தினேஷை பற்றி ரகசியத்தை வந்து கண்டுபிடிக்காம விட மாட்டேன், எப்படியாவது கண்டுபிடிச்சிருவேன் அப்படின்னு வந்து சொல்கிறான். அவனுக்கு ப்ராப்ளம் இல்லாதனால தானே அவன் வந்து என்னோட ப்ராப்ளம் வந்து தலையிடுறான். அவனுக்கு ப்ராப்ளம் ஃபார்ம் ஆகணும்னா சத்யா திருடின வீடியோவை முத்து ஃபோனில் இருந்து எடுத்து சோஷியல் மீடியாவில் நம்ம போஸ்ட் போடணும்னு சொல்ல, அதை எப்படி வந்து செய்ய போகிற அப்படின்னு வித்யா வந்து கேட்குறா. உன்னை வச்சு தான் வந்து அதை செய்ய போகிறேன் அப்படின்னு வந்து சொல்லும்போது வித்யா வந்து ஃபஸ்ட் அக்செப்ட் பண்ணலை. முத்துட்ட மாட்டேனா அவ்வளோதான் அப்படின்னு வித்யா வந்து ரொம்ப ரொம்ப பயப்படுறா. அதுக்கு ரோஹிணி என்ன சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரியாது, நீ தான் கண்டிப்பாக எனக்காக அந்த வீடியோவை முத்து ஃபோன்லேருந்து எடுத்து தரணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா ஒன்று சொல்லி கொடுக்குறா. அங்கே முத்து என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா, மனோஜ் சொன்ன கோயிலுக்கு வந்து அந்த சாமியார் யார் அப்படின்னு வந்து தேடிட்டு இருக்கான். அப்போ முத்துவுக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்து அங்கே வராரு. முத்துட்ட நீ கோவிலுக்கெல்லாம் வந்திருக்க, நீ சாமி கும்பிட இருக்க மாட்டியே அப்படின்னு வந்து கேட்குறாரு. அதுக்கு முத்து என்ன சொல்றான்னா, இங்கே ஒரு சாமியார் வந்து சுத்திட்டு இருக்கிறதா வந்து சொன்னாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த சாமியாரா பாரு அப்படின்னு வந்து கேட்குறாரு. இவன் ஒரு போலீஸ் சாமியார், இப்பதான் வந்து மக்கள் எல்லாருமே வந்து இந்த சாமியாரை போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து பிடிச்சி கொடுத்துருக்காங்க அப்படின்னு வந்து ஒரு வீடியோ ஒன்று காமிக்கிறான். அந்த வீடியோவில் வந்து ரோஹிணியோட பழைய பிஏ தினேஷ் இருக்கிறத வந்து பார்த்து இவன் ஆல்ரெடி நம்ம காரில் வந்ததுனாச்சே அப்படின்னு முத்து திங்க் பண்ணிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் முத்து வந்து சவாரிக்கு போயிட்டு இருக்கும்போது வித்யா வந்து முத்து வந்து சவாரிக்கு கூப்பிடுறா. கார்ல ஏறின வித்யா வந்து ஒரு பிளேஸ்க்கு போகணும் அப்படின்னு வந்து சொல்றா. முத்து என்ன பண்றான்னா, வித்யா சொன்ன பிளேஸ்க்கு போயிட்டு இருக்கான். அப்போ எப்படி இவன்ட்ட போனை கேட்கறது, கேட்டா தருவானா அப்படின்ட்டு கொஞ்ச நேரம் வந்து யோசிச்சுட்டு இருக்கான். அந்த டைம்ல ஒரு கால் ஒன்று வருது. அது சரியா கேட்காத மாதிரி வித்யா வந்து நடிக்கிறா. அப்படியே என்ன பண்றான்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஃபோனை வந்து ஆஃப் பண்ணிடுறா. அதுக்கப்புறம் என்னோட ஃபோனில் சார்ஜர் இல்லை, உங்கள் ஃபோனை வந்து கொஞ்சம் தரீங்களா அப்படின்ட்டு முத்துட்டு கேட்டதுமே முத்து சரின்னு அவன் ஃபோனை வந்து கொடுக்குறான். அந்த ஃபோனில் ஒரு வீடியோவை வந்து தேடிட்டு இருக்கா. வித்யாவோட வீடியோவை வந்து இவ பார்த்துட்றா. அந்த டைம்னு பார்த்து Meena வந்து ஃபோன் பண்ணுறா. இது என்னோட பொண்டாட்டி தான், அவளுக்கு தான் இந்த ரிங்டோன் வச்சுருக்கேன், ஃபோனை கொடுங்க அப்படின்னு வந்து வாங்கி மீனாட்ட வந்து பேசிகிட்டு இருக்கான். அப்போ Meena வந்து குக் பண்ணதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. என்னோட காரில் வர்றது யாருன்னு தெரியுமா அப்படின்னு முத்து கேட்குறான். உங்கள் கூட காரில் யார் வர்றாங்கன்னு எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு Meena சொல்கிறா. பார்லர் அம்மா பிராண்ட் வித்யா தான் என் கூட வந்துட்டு இருக்காங்க, காரில் வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கான். மனோஜுக்கு லெட்டர் கொடுத்து மிரட்டிட்டு இருந்தவன் யாரு அப்படின்றத நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்ட்டு மீனாட்ட சொல்கிறான். டைம் பார்த்து வித்யா சொன்ன இடம் வந்துடுது. அப்போ வித்யா வந்து இறங்க வேண்டிய சூழ்நிலை வந்து இறங்கிட்டு உடனே ரோஹிணிக்கு கால் பண்ணுறா. கால் பண்ணி வீடியோ வந்து எடுக்க முடியல அப்படின்னு வந்து சொல்கிறா. Meena கால் பண்ணி கெடுத்துட்டா. ஆனால் முத்துவும் மீனாவும் நல்ல லவ்வர்ஸாக இருக்காங்க, அவங்க பேசிட்டு இருக்கிறத பார்த்தா எனக்கே வந்து ரொம்ப பொறாமையாக இருந்துச்சு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கா. அதை கேட்ட ரோஹிணி வந்து ரொம்ப ரொம்ப கோவப்படுறா. அப்போ நான் உனக்கு இன்னொரு ஷாக்கிங்கான நியூஸ் ஒன்று சொல்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறா. என்னன்னு பார்த்தீங்கன்னா, தினேஷ் யாருன்னு முத்து வந்து கண்டுபிடிச்சிட்டான் அப்படின்னு சொல்கிறா. அதை கேட்டதுமே ரோஹிணிக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஷாக் ஆயிடுது. இன்னொரு சைடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அண்ணாமலை வந்து Meena பண்ணின சமையலை வந்து ரொம்ப ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ ரோஹிணி எதுவுமே சாப்பிடாம யோசிச்சுட்டு இருக்கா. அதை பார்த்த உடனே விஜயா வந்து என்னாச்சு, ஏன் இப்படி வந்து சாப்பாடை போட்டுட்டு யோசிச்சுட்டு இருக்க அப்படின்னு வந்து கேட்குறா. அதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு வந்து சமாளிச்சிடுறான். அப்போ முத்து வீட்டுக்கு வரான். மனோஜிட்ட லெட்டர் கொடுத்து மிரட்டிட்டு இருந்தது யாரு அப்படின்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறான். ரோஹிணி இதை கேட்டதுமே வந்து ஷாக் ஆகிறா. அது யாருன்னு Meena கேட்குறா.
மனோஜோட மேரேஜில் கோயிலில் நடக்கும்போது ஒருத்தன் வந்து என்னோட காரில் வந்தான். காரில் வரும்போது பொண்ணுங்களை பற்றி தப்பு தப்பாக பேசிட்டு வந்தான். அவனை வந்து காரில் இறக்கி விட்டு அவனை வந்து அடித்தான். அவன் அவன் ஓடி போகும்போது ஒரு காரில் அடிபட்டு கோமாவுக்கு போயிட்டான். அதுக்கப்புறம் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ஒரு பாட்டி மேலே மோதிட்டு நிற்காம வேகமாக வந்தான். அப்போ அவனை வந்து நான் தான் போலீஸில் பிடிச்சி கொடுத்தேன் அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்கான். ராஸ்கல் பொய் சொல்லியிருக்கான் அப்படின்ட்டு மனசுக்குள்ளே தினேஷை திட்டிகிட்டு இருக்கா ரோஹிணி. இப்படி தான் வந்து இன்னைக்கு எபிசோடு வந்து முடிஞ்சிருக்கு. முத்து எல்லாத்தையுமே வந்து கண்டுபிடிச்சிடுவானா, ரோஹிணி மாட்டிப்பாளா இல்லை எஸ்கேப் ஆயிடுவாளா அப்படின்றது இனி வர எபிசோடில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Arabian Aani சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.